வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாத்திரி மகரிஷியோடைய ஒரு குறிப்பு. குழந்தைகளை ஆரோக்கியமாக, புத்திசாலியாக, மிகப்பெரிய திறமசாலியாக வளர்த்துறது எப்படி? படிக்க வைக்கிறது மூலியமாவா, இல்லை நம்ம அவங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்க மூலியமாவா, இல்லை ஒரு ஆசிரியர்கிட்ட சேர்த்து அவங்களுக்கு எல்லா வித போதனைகளும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுனாலையோ ஒரு மிகப்பெரிய நன்மை குழந்தைக்கு ஏற்படுறதில்லை. ஆனால் உங்களால் மட்டும் உங்கள் குழந்தைய நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் ஆசைப்படுற மாதிரி கொண்டுட்டு வர முடியும். அதுக்கு மகரிஷி என்ன சொல்கிறார் அப்படின்னா, குழந்தைகளை வாழ்த்த சொல்கிறார். எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ சொல்கிறோம். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை வாழ்த்தும் போது அதுவும் மென்மேலும் மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடைவாங்கன்னு சொல்லலாம். நூறு சதவிகிதம் இது சரியான அவர் சரியாக அதாவது அமைச்சு கொடுத்தது நம்மளுக்கு. உங்களுடைய அன்பு குழந்தைகள் தூங்கும்போது மெதுவாக அருகில் சென்று அதிக ஓசை இல்லாமல், சத்தம் இல்லாமல், ஆனால் திருத்தமாக நம்ம இப்போ சொல்லக்கூடிய வாசகத்தை அப்படியே சொல்ல சொல்கிறார். ஒரு அவங்க தனியாக தூங்கிட்டு இருக்காங்க, இல்லை பக்கத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போது நாம் அவங்கக்கிட்ட போய் மகனோ மகளோ எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது மகன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். என் மகனே, நீ வாழ்க. நீ நல்ல முயற்சி உடையவனாக இருக்கிறாய், உடல் நலம் மிக்கவனாக இருக்கிறாய், நல்ல சூழலை பெற்றவனாக இருக்கிறாய், நல்ல குணங்களை இயற்கையாகவே பெற்றிருக்கின்றாய், நன்கு உழைப்பவனாக வளர்கின்றாய், வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் கொண்டிருக்கின்றாய். நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன் உள்ளும் புறமும் நன்கு நிரம்பியிருக்கின்றது. உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பியுள்ளது.
நீ அறிவாற்றல் பெற்றவனாக நல்லறிவுடன் நலத்துடன் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி தினமும் அந்த குழந்தைக்கு பக்கத்தில் போய் நின்று இந்த மாதிரி வாழ்த்துங்க. அவன் ஆழ்ந்து தூங்கும்போது அருகில் பக்கத்தில் சென்று திரும்ப திரும்ப தினமும் சொல்லுங்க. அவனது ஆல்பா மனநிலை அதனை ஏற்று அவனுடைய ஆழ்மனம் தூண்டப்படும். ஆழ்மனம் தூண்டப்பட்டால் படிப்படியாக அவனுள் மாற்றங்கள் நிகழும், உடன்பாட்டு சூழல் தோன்றும். இதை சொல்ல சொல்ல உங்கள் கண்ணோட்டமும் மாறும். அவன் மீது உங்களுக்கு நம்பிக்கை உருவாகும். குழந்தைய அடிக்கிறது மிரட்டுறதுக்கு பதிலாக அவனை தழுவி அன்பு செய்யும் மனம் மாறும், மாற்றங்கள் நிகழும். வாழ்வு புத்துணர்ச்சியோடு மலரும். வாழ்த்தி வாழ்த்தி பாருங்கள், பலத்தை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி மகரிஷி அவர் சொல்லியிருந்தார். ஒரு இடத்துல படி படித்ததும் இதைய ஒரு இவர்கிட்ட தீட்சை எடுத்ததுக்கப்புறம் பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு நானே நம்ம அதை செஞ்சு பார்த்துட்டு பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். ரொம்ப டல்லாக இருந்த குழந்தை கூட படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. ஒரு விதமான மோசமான ஹேபிட் இருந்தக்கூடிய ஒரு சில குழந்தைகள் கூட இந்த வாழ்த்து மூலியமாக மாறுது. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னாக்கா, இந்த வாழ்த்து நம்ம சொல்லும்போது அந்த குழந்தையை வாழ்த்தும் போது ஆத்மார்த்தமாக வாழ்த்தணும். எந்த விதத்துலேயும் இது மாற்று எண்ணங்களோட வாழ்த்தக்கூடாது. இது சொல்கிறாங்களே சரியாக வருமா அப்படின்னு செய்யவே வேண்டாம், முழு நம்பிக்கையோட. ஏன்னா உங்கள் குழந்தைக்கு இன்னொருத்தர் வந்து வாழ்த்தி அதை ஜாஸ்தி பண்ண முடியாது. வாழ்த்து கிடைக்கும், அந்த வாழ்த்தையுடைய வைப்ரேஷன் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். ஒரு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த குழந்தை நூறு ஆயுசு தீர்க்காயுசாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. கட்டாயம் அந்த வாழ்த்து அவங்கள போய் சேரும். ஆனால் இரத்த உறவு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேர்த்தோட ஜீனில் தான் அந்த குழந்தை வளர்ந்துருக்கும். அந்த நம்மளுடைய ரெண்டு பேர்த்தோட ஜீனில் வளர்ந்த அந்த குழந்தைக்கு திரும்ப நாமளே அதுக்கு ஒரு கட்டளையை சொல்கிறோம், ஒரு வேண்டுதலை வைக்கிறோம். இப்படி அந்த குழந்தைக்கு நல்லா இருக்கணும், நம்மகிட்ட இருந்த அந்த ஜீவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை தவிர நூறு சதவிகிதம் மற்றவங்களால் அந்த ஃபுல் ஃபோர்ஸை கொடுக்க முடியாது அப்படின்னு என்னுடைய எண்ணம். அப்போது தன்னோட குழந்தைய நாமளாக வாழ்த்திட்டு இருக்கிறப்போ அது என்ன முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைடு அது திரும்பும். அதோட மனம் திரும்பிக்கும் அதுவாகவே.
இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறதுனால நம்ம எங்கே என்ன நினைக்கிறோமோ, நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குதோ, எந்த விதத்தில் நம்ம எண்ணங்களை அதிகமான பாசத்தோடு நம்ம கொடுக்குறோமோ அப்போது அந்த எண்ணங்கள் மிக வலிவு பெறும் அப்படிங்கிறது இயற்கை. அதன் மூலிமா நம்ம குழந்தைகளை மிகப்பெரிய நன்மையை அந்த குழந்தைக்கு நம்மளால் மட்டும்தான் கொடுக்க முடியும். மற்றபடி வேறு எந்த இடத்துக்கும் அதை கொடுக்கறதோ வாங்கிறதோ நம்மளுக்கு முடியவே முடியாது. எங்கிருந்து வந்ததோ அந்த குழந்தை, அந்த ஜீவன் எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த உயிருக்கு அந்த உயிரை கொடுத்தவங்க மூலியமாகவே நன்மையும் கொடுக்கிறது. இதுதான் மந்திரம். திரும்ப திரும்ப ஐயா சொல் மகரிஷி சொல்லுவார், திரும்ப திரும்ப ஒரு வார்த்தைகளை நீ சொல்லும்போது அதுவே மந்திரமாக மாறிக்கும். அந்த மந்திரங்கள் தான் இந்த ஸ்லோகம், வாசகம். எவ்வளவு தூரத்துக்கு ஆத்மார்த்தமாக நம்ம சொல்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு முழு பலனை எட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாலு நாள் செய்கிறோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கே டல்லாயிருது அப்படிங்கிறது வேண்டாம். இது ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சுக்கோங்க. அதாவது நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறோம், அதுக்கப்புறம் உங்கள் அந்த குழந்தையுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிறு பகுதி நூறு சதவீதம் அந்த மாற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணமே அதை செய்ய சொல்லி தூண்டும் அந்த குழந்தைக்கு. அப்போது திரும்ப திரும்ப ஒரு வார்த்தைகளை அந்த குழந்தைக்கு உபயோகப்படுத்திகிட்டு இருக்கும்போது சின்ன குழந்தையில அந்த அந்த ஆக்டிவேஷன் நம்மளுக்கு தெரியாது. இப்போ சின்ன வயசு குழந்தைக்கு நம்ம சொல்கிறோம், இந்த குழந்தை எப்படியும் டாக்டர் ஆயிடணும். அப்போ அந்த குழந்தை சொல்லுமா? திரும்பி சொல்லாது. ஆனால் இதுவே ஒரு ரெண்டு மாதம் அல்லது தொண்ணூறு நா மூணு மாதம் தொண்ணூறு நாள் இப்படி சொல்லிக்கிட்டே வர வர அந்த குழந்தைகிட்ட நம்ம கேட்டோம்னா, என்ன தங்கம் நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா டாக்டர் அப்படின்னு சொல்லும். காரணம், அந்த ஆள் மனசுக்குள்ளே உங்களுடைய எண்ணங்களை பதிய வச்சிடுறீங்க. மற்றவங்களை விட இந்த பெற்ற தாய் தந்தை அப்படிங்கிற நூறு சதவீதம் அந்த குழந்தைக்கு பதிய வைக்க முடியும். இது மகரிஷியோடைய வாக்கு. கட்டாயம் பொய்த்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நடைமுறையில் நிறைய பார்த்துருக்கோம். சில குழந்தைகள் தேவையில்லாத தொந்தரவு நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லுங்கள் ரெகுலராக அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அந்த குழந்தை மாற்றம் அடைகிறத பார்த்துருக்கோம். வாழ்க வளமுடன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களுடைய உயிரும் நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தோடு நன்றாக வாழ வேண்டும் என்று பாலா திரிபுர சுந்தரியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.